தைப்பூச திருநாளான இன்னைக்கு தைப்பூசத்தை பத்தி நாம பார்க்க போறோம்னு எல்லாரும் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா நாம இந்த வீடியோல தைப்பூசத்தின் நாயகனான முருகனை பத்தி தான் பார்க்க போறோம். தமிழ்கடவுள் Murugan எல்லாருமே கேள்விப்பட்டிருப்பீங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு சில பேர் இந்த சொலவடையை கேள்விப்பட்டிருப்பீங்க. ஆனா யாருக்காவது ஏன் முருகனை மட்டும் தமிழ்கடவுள்னு தமிழர்கள் தீர்க்கமா பதிவு செஞ்சுட்டு போனாங்கன்னு சந்தேகம் உண்டாகி இருக்கா? தமிழர்களுக்கு ஏகப்பட்ட கடவுளர்கள் உண்டு. அப்படி இருக்கும்போது முருகனை மட்டும் கடவுள்னு சொல்லாம முருகனின் பெயருக்கு முன்னாடி இனத்தின் பெயரையும் மொழியின் பெயரையும் சேர்த்து தமிழ் கடவுள்னு ஏன் குறிப்பிட்டாங்க? இது மாதிரியான கேள்விகள் உங்களுக்குள்ள உண்டாகி இருந்தா அந்த கேள்விகளுக்கான பதிலை தான் இந்த வீடியோல நாம பார்க்க போறோம். வாங்க மக்களே, நான் உங்கள் வேங்கை, Tamil Vaengai. தமிழர்களின் மூலக்கடவுள், தமிழர்களின் குலதெய்வமான முருகனை பற்றி நாம தெரிஞ்சுக்க ஆரம்பிச்சா தமிழர்களுடைய வரலாறு தெளிவா புரிய ஆரம்பிக்கும். ஆரியம் என்ற தெலுங்கர்களோட வரலாறு காணாம போயிடும். தமிழினத்தின் தோற்றம் மட்டும் இல்ல, மாந்த இனத்தின் தோற்றமும் குமரிக்கண்டம் தான். ஆனா இதை நவீன அறிவியல் ஏற்காது. என்னோட இன்டர்வென்ஷன் தியரி வீடியோ பார்த்தவங்களுக்கு இப்ப நான் சொல்ல போற விஷயம் தெளிவா புரியும். பார்க்காதவங்க பாத்துருங்க. டிஎன்ஏ மியூட்டேஷன் உண்டாகி பல விசித்திரமான உயிரினங்களும் ஒரு உடம்பில் 2 தலையும், ஒரு உடம்பில் 4-5 கை கால்களும், ஒரு உடம்பில் 2 தலைகளும், ஒரு உடலில் 2 கால்களும்னு ஏகப்பட்ட அதிசயமான உயிர்கள் உண்டாகி இருக்கு. நாம வாழ்ற இந்த நவீன காலத்திலேயே அதை நாம பார்த்திருக்கோம். அப்படின்னா இந்த பூமியில் மாந்த இனம் உண்டாகும் முன்பு நம்மை உருவாக்கியவர்கள் சர்வ சாதாரணமா நம்ம டிஎன்ஏவை அலசி ஆராய்ஞ்சி பலதரப்பட்ட இன மக்களை உருவாக்கியிருக்காங்க. இப்போது வாழும் மாந்தர்களான நாம டிஎன்ஏவை வச்சு என்னென்ன வேலை பார்த்துட்டு வரோம்னு பல பேருக்கும் தெரியும். அப்படின்னா பூமியில் பலதரப்பட்ட இன மக்களை உருவாக்கி இருக்க நம்மை விட அதிபுத்திசாலிகளான உயிரினத்தால் முடியுமா முடியாதான்னு நீங்களே முடிவு பண்ணுங்க. உலகில் உள்ள எல்லா நாகரிகங்களிலும் புராணங்கள் உண்டு. அந்த புராணங்களில் மனித உருவில் பல கைகளும் கால்களும் பல தலைகளும் சக்திகளும் கொண்ட கடவுள்களை பற்றி எல்லா இன மக்களும் பேசியிருக்காங்க. இதெல்லாம் ஏன் உண்மையா இருக்கக்கூடாதுன்னு மாடர்ன் ஹியூமன்ஸ் ஆன நாம பெரும்பாலும் யோசிக்கவே மாட்டோம். ஏன்னா அதையெல்லாம் மித்துன்னு சொல்லிட்டு போயிடுவோம். அதுவும் இல்லாம பண்டைய காலத்தில் வாழ்ந்த மக்களை விட எல்லா வகையிலும் மூளை மங்கிய மூளை வளர்ச்சி இல்லாத தற்குறிகளா தான் நாம வாழ்ந்துட்டு வரோம். எது உண்மை எது பொய்ன்னு பிரிச்சு பார்க்கக்கூடிய அறிவை நாம சுத்தமா இழந்துட்டோம். அதன் விளைவா தான் கண்ட கண்ட தற்குறிகளின் பேச்சை கேட்டு ஊசி போட்டுட்டு திரியிறோம். இந்த எல்லா இனத்திற்கும் மூத்த இனமா இருக்கக்கூடிய தமிழினத்தின் ஆரம்பம் மலையிலிருந்து தான் தொடங்குது. குமரிக்கண்டம் உருவாகும் முன்பிருந்தே, அதாவது திணைகளில் வாழ்ந்த காலத்தில் இருந்தே தமிழர்களின் மூலக்கடவுளா இருந்து வரவன் தான் Murugan. குறிஞ்சி, முல்லை, மருதம், நெய்தல், பாலைன்னு ஐந்திணைகளை உருவாக்கி அந்தந்த திணைகளுக்கென கடவுளரையும் உருவாக்கி வழிபட்டு வந்தாங்க. உண்மையில் ஆதிக்காலத்தில் தமிழர்கள் 4 திணைகளை தான் உருவாக்கினாங்க. பின்னர் முல்லை மற்றும் குறிஞ்சியின் நிலை திரிந்து அது அடையும் தன்மையை பாலை நிலம் என்று ஆராய்ந்து பாலைத்திணையை உருவாக்குனாங்க. முல்லையின் தெய்வம் திருமால், குறிஞ்சியின் தெய்வம் Murugan, மருதத்தின் தெய்வம் இந்திரன், நெய்தலின் தெய்வம் வருணன். முல்லை நிலத்தின் கடவுள் மாயோன், அதாவது திருமால். இப்ப இந்த திருமாலை தெலுங்கு ஆரியர்கள் திருடி பெருமாள்னு மாத்திட்டாங்க. குறிஞ்சின் கடவுள் சேயோனான Murugan மட்டும்தான் நம்ம தமிழர்கள் பலரும் நினைச்சிட்டு இருப்பீங்க. ஆனா அது தவறு. முல்லை நிலத்தின் தெய்வமான திருமாலின் தங்கையே கொற்றவைன்னு சிலப்பதிகாரத்தில் குறிப்பிட்டுள்ள கொற்றவைக்கு பிறந்த மைந்தனே தமிழ் கடவுள் Murugan. அதனால கொற்றவை மற்றும் Murugan இந்த இரண்டு கடவுள்களும் எல்லா திணை மக்களுக்கும் பொதுவான மற்றும் முக்கியமான கடவுள்களாக இருந்திருக்காங்க. திணை வாழ்க்கையிலிருந்து மெல்ல மெல்ல அரசாட்சி நிலைக்கு வந்ததும் குமரி தமிழர்களின் மூத்த இனமான பாண்டியர்கள் கொற்றவை மற்றும் முருகனை தங்களுடைய முதற் கடவுளாக வழிபட ஆரம்பிச்சாங்க. போருக்கு கொற்றவையும் வாழ்வுக்கு குமரனையும் வழிபட்டு வந்தாங்க. இந்த ஐந்திணைகள் பற்றி நமக்கு தெரிய வருவது தொல்காப்பியனார் எழுதிய தொல்காப்பியம் மூலம் தான். தொல்காப்பியத்தின் காலம் 2000 ஆண்டுகளுக்கு முற்பட்டதென நாம எல்லாருமே ஏமாற்றப்பட்டிருக்கோம். தொல்காப்பியத்தின் உண்மையான காலம் மிலாங்கோவிச் சைக்கிள் என்ற அறிவியல் கூற்றின்படி கிமு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பே இயற்றப்பட்ட நூல் தான் தொல்காப்பியம். நமக்கு சொல்லப்பட்டு வந்த நம் சங்க இலக்கியங்களின் காலம் எல்லாமே சுத்த பொய். ஏன்னா தமிழினத்தின் காலமும் மனித இனத்தின் காலமும் நவீன அறிவியல் சொல்லிட்டு வர மாதிரி கிடையவே கிடையாது. தமிழினத்தின் காலம் சுமார் 50,000 ஆண்டுகளுக்கு முற்பட்டது. அதாவது நாகரிகத்தின் உச்சத்தை கிமு 50,000 ஆண்டுகளுக்கு முன்பே பெற்றதால் தான் குணாங் பட்டாங், நன்மாடல், யோனாகுனி, பிரமிடுகள்னு மிகப்பெரிய பிரம்மாண்டங்களை உருவாக்க முடிஞ்சிருக்கு. இது மட்டும் இல்லாம தென்னிந்தியாவில் கிடைத்த பாறை ஓவியங்களின் காலமும் சுமார் கிமு 50,000 வருடங்களுக்கு முந்தையதுன்னு ஆய்வு முடிவுகள் சொல்லுது. அப்படின்னா தமிழ் கடவுள் முருகனுடைய காலம் எப்ப ஆரம்பிச்சதுன்னு ஆரம்ப கால பாண்டியர்களை தவிர யாருக்குமே தெரியாது. மெசபடோமியாவின் சுமேரிய நாகரிகத்தை உருவாக்கியது தமிழர்கள் தான் பல ஆய்வாளர்களும் சொல்லியிருப்பாங்க. நானும் அந்த ஊர்களின் பெயரை வச்சு அதை சொல்லியிருப்பேன். கடற்கோளில் இருந்து தப்பித்து சுமேரியா போன தமிழர்கள் விவசாயம், வானியல், கட்டடக்கலை, கால்நடைகளை மட்டும் அங்க அறிமுகப்படுத்தல, தங்களுடைய மூல கடவுளர்களான முருகனையும் கொற்றவையையும் அறிமுகப்படுத்தி இருக்காங்க. சுமேரியர்கள் முருகனை தாமுன்னு வழிபட்டு வந்தாங்க. இங்க என்ன ஆச்சுன்னா தமிழ் என்ற சொல் பிற்கால சுமேரியர்களின் ஆட்சியில் தாமுன்னு தெரிஞ்சிருக்கு. முருகனுடைய தாயான கொற்றவைய இனி நீன்னு வழிபட்டு வந்திருக்காங்க. சுமேரியர்களுக்கு அடுத்து வந்த அக்கடையர்கள் கொற்றவைய இஸ்தார்னு பேர் மாத்தி வழிபட்டாங்க. இதே மாதிரி பாபிலோனியர்கள் முருகனையும் கொற்றவையும் வழிபட்டு வந்தாங்க. இதே போல தமிழ் கடவுள் குமரனை எகிப்திலையும் அறிமுகப்படுத்தி இருக்காங்க நம்ம குமரிக்கண்ட தமிழர்கள். எகிப்தியர்கள் குமரனை ஒசாரிஸ்னு சொல்லி வழிபட்டு வந்திருக்காங்க. முருகனுடைய வேல் சுமேரியாவிலும் எகிப்திலும் இரண்டு வேறுபட்ட ஆயுதங்களாக மாற்றி வடிவமைக்கப்பட்டு அவங்க வழிபட்டு வந்திருக்காங்க. மெசபடோமியா நிலப்பகுதியில் குடியேறிய குமரி தமிழர்கள் சுமேரியா, எகிப்து, எலமைட் நாகரிகங்களை உருவாக்கியது போல ஹிட்டைட் என்ற நாகரிகத்தையும் உருவாக்கினாங்க. ஹிட்டைட் நாகரிகமும் கொற்றவை மற்றும் முருகனை மூலக்கடவுளா வழிபட்டாங்க. இவங்களுக்கு பின்னாடி வந்த மினவன்ஸ் நாகரிகமும் கொற்றவை மற்றும் குமரனை வழிபட்டாங்க. கிரேக்கர்களும் முருகனை அடானிஸ்னு பேர் மாத்தி வழிபட்டு வந்தாங்க. தமிழர்கள் எங்கெல்லாம் பிரமிடுகளை கட்டினாங்களோ அங்கெல்லாம் முருகனையும் கூடவே கூட்டிட்டு போயிருக்காங்க. அதுக்கு காரணம் குமரி தமிழர்கள். குறிப்பா குறிஞ்சி நில தமிழர்கள் தான் உலகம் முழுக்க வணிகம் செஞ்சுட்டு வந்தாங்க. அதனால வணிகத்துக்காக அவங்க கடிகை தளவாடங்களை எங்கெங்க கட்டினாங்களோ அங்கெல்லாம் குறிஞ்சி நில கடவுளான முருகனை கூடவே கூட்டிட்டு போயிருக்காங்க. சிந்துவெளி நாகரிகத்தில் கிடைத்த இந்த முத்திரையில் இருப்பது சிவன் நம்ம உள்ளூர் மற்றும் வெளியூர் அதிமேதாவிகள் சொல்லுவாங்க. குறிப்பா நாங்கள் சைவர்கள்னு சொல்லிட்டு திராவிடத்துக்கு முட்டு கொடுக்கறவங்க இதை ரிக்வேதத்தில் வரும் உருத்திரன் என்ற சிவன் தான் படுத்து உருளுவாங்க. ஆனா இந்த முத்திரையில் இருப்பது சிவன் அல்ல, Murugan. அதாவது Murugan தியான நிலையில் வீற்றிருக்கும் அம்சம். இது சிவன் இல்லைன்னு சொல்ல முக்கிய காரணம் கிமு 10,000 ஆண்டுகளுக்கு முன்பு சிவன் என்ற கடவுளே தமிழர்களிடத்தில் கிடையாது. இன்னும் தெளிவா சொல்லணும்னா ஆரியர்கள் என்று சொல்லப்படும் உண்மையான தெலுங்கு ஆரியர்கள் திருமாலை பெருமாள்னு மாத்தி கரிகாலனுடைய காலத்திற்கு பின் மூவேந்தர்களின் படைகளிலும் ஊடுருவி ஆரிய பிராமணியத்தை பெருமாளை கொண்டே உருவாக்குனாங்க தமிழகத்தில். இதுக்கு எதிர்வினையாற்றியே ஆகணும்னு முடிவு செஞ்ச தமிழர்கள், அதிலும் குறிப்பா சோழர்கள் தான் முருகனை உருவகப்படுத்தியே சிவன் என்ற கடவுளை தெலுங்கு ஆரியத்துக்கு எதிராக உருவாக்குனாங்க. இதனாலதான் சிவனை தென்னாடுடைய சிவன்னு சொல்லுவோமே தவிர தமிழ் கடவுள் சிவன்னு எங்கேயும் எப்போதும் எந்த இடத்துலையும் சொல்லியிருக்கவே மாட்டோம். இதுக்கு இன்னொரு ஆதாரம், நம் முன்னோர்கள் இயற்றிய சங்க இலக்கிய நூல்கள் ஒண்ணுத்துல கூட சிவன் என்ற பெயரே இருக்காது. பல தமிழ் அறிஞர்களும் சங்க இலக்கியங்களில் சில சொற்கள் சிவனைத்தான் குறிக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனா முருகு, குமரன், கொற்றவை, இந்திரன், வருணன்னு கடவுள் பெயர்களை எழுத தெரிஞ்சவங்களுக்கு சிவன் என்ற மூன்றெழுத்தை எழுத தெரியாமலே போயிருப்பாங்களா இல்ல வேணும்னே விட்டிருப்பாங்களான்னு கேட்டா அவங்க கிட்ட இருந்து பதிலே வரல. குமரி தமிழர்களுடைய வரலாறு ஆரம்பமானது முருகனால். இப்போதைய தமிழர்களான நம்முடைய வரலாறு ஆரம்பமானது தெலுங்கு ஆரியத்தை எதிர்க்க உருவாக்கப்பட்ட சிவனால். தமிழ் மொழியோட எழுத்தின் இனங்கள் மூன்று: வல்லினம், மெல்லினம், இடையினம்னு எல்லாருக்குமே தெரியும்னு நம்புறேன். மு என்பது மெல்லினம், ரு என்பது இடையினம், கு என்பது வல்லினம். முருகனை தமிழோடும் நம் வாழ்வோடும் உயிரோடும் எப்போதும் ஓயாது நினைச்சிட்டே இருக்கணும்னு அவருடைய பெயரிலும் தமிழின் சிறப்பை வெளிப்படுத்தியிருக்காங்க நம்முடைய முன்னோர்கள். நமக்கு தமிழ் மொழியை தந்ததே Murugan என்பதை வெளிப்படுத்தவே இப்படி பண்ணிருக்காங்க. ஏன் நம்முடைய முன்னோர்கள் முருகனை மட்டும் ரொம்ப விரும்பி உயர்த்தி வழிபட்டாங்கன்னு நாம பார்க்கலாம். மொழியை தந்தது Murugan, வாழ்வை தந்தது Murugan, வானியலை தந்தது Murugan, போர் செய்தது Murugan, படைவீடுகளால் நாடு காத்தது Murugan. இப்பேற்பட்ட கடவுளை நாம உயர்ந்த இடத்தில் வச்சே ஆகணும்னு பூமியில் எது உயரமான இடம்னு யோசிக்கிறாங்க. மரங்கள் கிடையாது, காடுகள் கிடையாது. அப்ப எதுதான் உயரமான இடம்னு யோசிச்சுட்டு இருக்கும் போது அவங்களுக்கு எதிரா விண்ணை முட்டும் உயரத்தில் இருந்த மலைகள் தெரியுது. உடனே முருகனை மலையின் உச்சியில் வச்சாங்க. பூமியில் மலையே உயர்ந்தது, அதனினும் உயர்ந்தது நீதாம்பான்னு அவரை கும்பிட ஆரம்பிச்சாங்க. மலைதான் Murugan, Murugan என்றால் மலைன்ற ஒரு நிலையை உருவாக்குனாங்க. குன்றிருக்கும் இடமெல்லாம் குமரன் இருப்பான்னு பல்லாயிரம் ஆண்டுகளா வழிபட்டு வராங்க. இன்னைக்கு நாம பார்க்கிற சிவன் மலைகள் எல்லாமே முருகனுடைய தத்துவத்தில் முருகனுக்காக ஒதுக்கப்பட்ட மலைகள் என்பதை தயவு செய்து மறக்காதீங்க. தமிழர்களிடம் இன்னொரு தவறான கருத்தை பல தமிழ் ஆய்வாளர்கள் சொல்லிட்டு வராங்க. அது என்னன்னா, முதலாம் சங்கத்தின் போது புலவர்களோடு சிவனும் முருகனும் வீற்றிருந்தார்கள்னு சொல்லியிருப்பாங்க. இது முற்றிலும் தவறு. நான் ஏற்கனவே சொன்னது போல மூன்று சங்கத்திலும் சிவன் என்ற கடவுள் இருந்தது தமிழர்களுக்கே தெரியாது. முச்சங்கம் முடிந்து தெலுங்கு ஆரியர்களின் வருகைக்கு எதிராக சோழர்கள் உருவாக்கிய கடவுளே நம் சிவன். நக்கீரன் சிவன் குறித்து பாடினதா சைவர்கள் ஒரு பாட்டை மேற்கோள் காட்டுவாங்க. ஆனா அந்த பாட்டுல விரிசடை கடவுள்னு நக்கீரர் குறிப்பிட்டது கொற்றவை தாயை. கொற்றவை தாயை குறிப்பிட்டதை இவங்க இஷ்டத்துக்கு மாத்தி உருண்டுட்டு இருக்காங்க. கொற்றவை கடவுளின் தன்மை, உருவம் எல்லாம் எப்படி இருந்ததுன்னு சங்க இலக்கியத்தில் பல குறிப்புகள் இருக்கு. அதையெல்லாம் பாருங்க, உங்களுக்கு நான் சொல்றது தெளிவா புரியும். மூன்றாம் சங்கமான கலைச்சங்கத்தில் கபிலர், பரணர், நக்கீரர்னு ஏகப்பட்ட பெரும்புலவர்கள் இருந்தாங்க. கபிலர் முருகனுடைய குறிஞ்சித்திணையை பற்றியும் அதோட ஒழுக்கத்தை பற்றியும் சொல்ல குறிஞ்சிப்பாட்டுன்னு ஒரு நூலையே இயற்றினார். பரணரும் முருகரை பற்றி பாடியிருக்காரு. நக்கீரர் முருகரை பற்றி தனி நூலையே இயற்றினாரு. அதுதான் திருமுருகாற்றுப்படை. வேற எந்த கடவுளுக்கும் இது மாதிரி ஒரு தனி நூல் கரிகாலன் வாழ்ந்த வரைக்கும் இயற்றப்படவே இல்லை. அது வரைக்கும் எந்த ஒரு நூலும் ஒரு கடவுளை பற்றி பேசுறதும் கிடையாது. திருமுருகாற்றுப்படைக்குன்னு ஒரு தனிச்சிறப்பு இருக்கு. அது என்னன்னா, கடைச்சங்க நூல்களை புலவர்கள் தொகுக்கும் போது 10 பாட்டு 8 தொகை 18 கீழ்கணக்குன்னு வரிசைப்படுத்தினாங்க. அந்த 10 பாட்டுல முதலாவதாக இருப்பது திருமுருகாற்றுப்படை. இதை இயற்றியது நக்கீரர். நக்கீரரை விட கபிலர் வயதிலும் அனுபவத்திலும் முந்தியவர். அப்படி இருந்தும் கபிலர் இயற்றிய குறிஞ்சிப்பாட்டு நூலை முதலில் வைக்காம நக்கீரர் இயற்றிய திருமுருகாற்றுப்படையை முதலில் வைக்க காரணம் இந்த நூல் தமிழர்களின் அடிநாதமான முருகனுடைய பெருமையை பேசுறதால. 10 பாட்டு கழுத்து தொகுத்த நூல் 8 தொகை. இதுலயும் முருகனை பற்றிய பாடலை தான் முதலில் வச்சு தொகுத்திருக்காங்க. நம்ம உள்ளூர் அதிமேதாவிகள் பல பேர் Murugan தமிழர்களுக்கு மட்டுமே கடவுள், வட இந்தியாவில் சுத்தமா கிடையாது, முருகனை வடவர்கள் கும்பிடவே மாட்டாங்கன்னு தற்குறிங்க மாதிரி உளறிட்டு இருக்காங்க. அதுலயும் சுப்பிரமணியன் வேற, ஸ்கந்தன் வேற, Murugan வேறன்னு உலகமகா தற்குறித்தனத்தின் உச்சத்தை வெளிப்படுத்துறாங்க. இவங்க இப்படி உளர முக்கிய காரணம் ஆரிய மாயை மற்றும் வரலாறு தெரியாததே. கிமு 6ஆம் நூற்றாண்டு வரைக்கும் தமிழர்கள் இந்தியா முழுக்க வாழ்ந்து வந்ததும் அதற்கும் முன்பு இந்தியா முழுவதையும் ஆண்டு வந்ததும் உள்ளூர் போராளிகளுக்கு சுத்தமா தெரியாது. இன்னைக்கு வடநாட்டுல துர்கைன்னு வட இந்தியர்கள் வழிபட்டு வர்றது பாலை நிலத்தின் கடவுளான கொற்றவையின் மறு உருவமே. அதே போல கார்த்திகேயன், ஸ்கந்தன், சுப்பிரமணியன் வட இந்தியர்கள் இன்றளவும் வழிபட்டு வர்றது தமிழ் கடவுள் Murugan தான் ஆரிய பைத்தியம் பிடிச்ச உள்ளூர் வாசிகளுக்கு எப்ப புரியும்னு தெரியல. இந்தியாவையே ஒரு காலத்தில் முழுவதுமாக ஆண்ட தமிழர்கள் ஆப்கான், காஷ்மீர், ஈரான், ஈராக், மதுரா, வாரணாசி, பெங்கால்னு எல்லா இடத்துலையும் முருகனை நிறுவி வழிபட்டு வந்திருக்காங்க. தமிழர்களின் விகிதம் இந்த இடத்துல எல்லாம் கம்மியானதும் உள்ளூர் வாசிகள் அந்த வழிபாட்டை இன்னமும் தொடர்ந்துட்டு தான் வராங்க. முருகனுடைய பிறந்த நாளை பீகார்ல சாத்னு கொண்டாடுவாங்க. குப்தர்கள் தங்களுடைய நாணயத்தில் மயிலோடு சேர்ந்த முருகனையே வெளியிட்டிருக்காங்க. ஒடிசால பல கோவில்ல Murugan சிலையே இருக்கு. ஹிமாச்சல் பிரதேஷ்ல இருக்க கார்த்திக் சுவாமி டெம்பிள் முழுக்க முழுக்க முருகனுக்கே உருவாக்கப்பட்ட கோவில். முருக வழிபாடு உலகம் முழுக்க இருக்கு, வட இந்தியாவிலும் இருக்கு. ஆனா Murugan வேற சுப்பிரமணியன் வேறன்னு மென்டல் மாதிரி திராவிடனுங்க உருட்டிட்டு வந்ததை தயவு செய்து தமிழர்களான நீங்களும் உருட்டாதீங்க. தமிழ்கடவுள் Murugan நமக்கு சொந்தமானவன் தான். ஆனா நம்ம முன்னோர்கள் உலகம் முழுக்க முருகனை பரப்பி வச்சிருக்காங்க. ஏன்னா எல்லா மக்களும் வழிபடட்டும்னு. அதனால ஸ்கந்தன், சுப்பிரமணியன், கார்த்திகேயன் இதெல்லாம் வேற, Murugan வேறன்னு மென்டல் தனமா பண்ணாதீங்க மக்களே. பாண்டியர்களின் குலதெய்வமும் தமிழர்களான நம் அனைவருக்கும் முதற்கடவுளுமான முருகனின் Thaipusam த்தை மகிழ்ச்சியோடு கொண்டாடுவோம். அடுத்த வீடியோல வேறொரு ஆச்சரியமான தலைப்பை பார்க்கலாம். Until then, stick with me on my social media handles. அரிகாத்தோ மக்களே.